மரபணு மாற்றப்பட்ட நெற்பயிர் இன்று உலக சமுதாயத்தை அச்சுறுத்தி கொண்டிருப்பது மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள். மலேசியாவிலிருந்து செயல்படும் பூச்சிக்கொல்லிக்கு எதிரான இயக்கமான பெஸ்டிசைட் ஆக்ஷன் நெட்வொர்க் மரபணு மாற்றப்பட்ட நெற்பயிர் இன்று உலக சமுதாயத்தை அச்சுறுத்தி கொண்டிருப்பது மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள். மலேசியாவிலிருந்து செயல்படும் பூச்சிக்கொல்லிக்கு எதிரான இயக்கமான பெஸ்டிசைட் ஆக்ஷன் நெட்வொர்க் தயாரித்து அளித்திருக்கின்ற படத்தை இப்பொழுது காண இருக்கிறீர்கள். இந்தியாவில் மரபணு மாற்றப்பட்ட கத்தரிக்காய் அறிமுகப்படுத்தப்பட்டு விட்டது. நாடெங்கிலும் உள்ள விஞ்ஞானிகளும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் தெரிவித்த எதிர்ப்பை கண்டுகொள்ளாமல் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மரபணு மாற்றப்பட்ட பொருவியல் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். இதோ இந்த ஆட்டினுடைய பாலிலிருந்து கூட நூல் நூற்கலாம். அதாவது சிலந்தினுடைய மரபணுவை எடுத்து ஆட்டு மடியிலே ஒட்ட வைத்து விட்டார்கள் என்று சொன்னால் ஆட்டு பாலை எடுத்து வைத்து அதிலே நூல் நூற்கலாம் என்று கண்டுபிடித்திருக்கிறார். அப்படி மரபணுவை மாற்றுவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆனால் இது இயற்கையிலே நடக்கவில்லை, ஆய்வகத்திலே நடக்கிறது. ஒரு நெற்செடியை எடுத்துக்கொள்வோம். இதில் பல குணாம்சங்கள் உள்ளன. இந்த இலையின் ஒரு துண்டை வெட்டி நுண்ணோக்காடியில் வைத்து பார்ப்போம். அந்த இலை பல செல்களால் ஆனது. அந்த செல்லின் மத்தியில் நியூக்ளியஸ் இருக்கிறது. நியூக்ளியஸ் நடுவிலே குரோமோசோம் இருக்கிறது. இந்த குரோமோசோம் இணை இணையாக இருக்கிறது. ஒன்று அம்மாவிடமிருந்து வந்தது, ஒன்று அப்பாவிடமிருந்து வந்தது. அதிலே வரிசையாக அடுக்கப்பட்டிருக்கிறதே, அதை ஆங்கிலத்தில் ஜீன் என்று சொல்கிறார்கள், தமிழில் மரபணு என்று சொல்கிறோம். இந்த மரபணுக்கள் ஒரு உயிரினுடைய பண்புகளை தீர்மானிக்கின்றன. ஆனால் சுலபமாக ஒன்றிலிருந்து எடுத்து இன்னொரு உயிரில் ஒட்ட வைத்து விட முடியாது. அதில் மூன்று பாகங்கள் இருக்கிறது. ஒன்று, இந்த மரபணுவை ஏற்றுக்கொள்வதற்காக வைக்கப்படுகின்றது, அது ப்ரொமோட்டர். இதோ இந்த குழந்தையுடைய கண், தலைமுடி எல்லாவற்றையும் தீர்மானிப்பது கோடிங் சீக்வன்ஸ். இதை ஏற்றுக்கொள்வதற்காக திணிக்கப்படுகின்ற மற்றொன்று ப்ரொமோட்டர். பிறகு அடையாளம் காட்டுவதற்காக வைக்கப்படுகின்ற மார்க்கர். இதை மூணையும் சேர்த்துத்தான் தயாரிக்கப்படுகின்றன. மான்சான்டோ கம்பெனி பூச்சிக்கொல்லி தயாரிக்கிறது, களைக்கொல்லி தயாரிக்கிறது. இந்த களைக்கொல்லி களையை கொல்லுவதற்காக என்று சொல்லி தயாரிக்கப்படுகிறது. ஆனால் களையை மட்டுமல்ல, எல்லா உயிர்களையுமே அது அழித்து விடும் ஆற்றல் பெற்றது. ஆதலால் களைக்கொல்லி தெளித்த பிறகும் வளரக்கூடிய விதைகளை அவர்கள் உற்பத்தி செய்கிறார்கள். அதை விற்று லாபம் பார்க்கிறார்கள். ஒரு பாக்டீரியாவுடைய மரபணுவை எடுத்து ஒரு பயிர் செடியிலே ஒட்ட வைத்து விட முடியும். இது நெற்பயிரினுடைய ஒரு செல். அதனுள் மரபணுவை பத்திரமாக கொண்டு போய் வைக்க முடியாது. ஒரு பெரிய எந்திரத்தை கொண்டு மோதி உடைப்பது போல, துப்பாக்கியால் சுட்டு சிதைப்பது போல அந்த செல் சிதைக்கப்படுகிறது. அதில் உள்ளே திணிக்கப்படுகின்ற மரபணுக்கள் நினைத்த இடத்தில் கொண்டு போய் வைக்கப்படும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. குருட்டு பூனை விட்டத்தில் பாய்ந்தது போலத்தான். பிறகு அதை திசு வளர்ப்பு முறையிலே செடியாக மாற்றுகிறார்கள். இந்த செடிகளிலே இப்பொழுது களைகளை அழித்தாலும் பயிர் அழியாமல் காக்கப்படுவதாக அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். இப்படித்தான் பிடி அரிசி உற்பத்தி செய்யப்படுகிறது. பிடி அரிசியை தாக்குகின்ற பூச்சி செத்துவிடும் என்று கம்பெனியார் சொல்லுகிறார். ஒரு நாயினுடைய ஜீனை எடுத்து மக்காச்சோளத்திலே ஒட்ட வைத்து விட முடியும். நாயிலிருந்தும் மக்காச்சோளத்திலிருந்தும் ஜீன்களை எடுத்து மருந்து மாத்திரைகள் தயாரிக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். தாயினுடைய மார்பிலிருந்து ஒரு மரபணுவை எடுத்து நெற்பயிரிலே ஒட்ட வைத்து விட முடியும் என்று சொல்லுகிறார்கள். பின்னால் எங்கள் அரிசியில் தாய்ப்பாலின் சத்து இருக்கிறது என்று சொல்லி விளம்பரம் செய்து விற்பார்கள். உலகத்தில் ஆங்காங்கே சில நாடுகளில் மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள் பயிரிடப்படுகின்றன. அதில் இந்தியாவும் ஒன்று.
ஆஸ்திரேலியாவும் உண்டு, தென் அமெரிக்காவும் உண்டு, வட அமெரிக்காவும் உண்டு. ஆனால் ஐரோப்பிய நாடுகள் அவைகளை எதிர்க்கின்றன. இப்படி எடுக்கப்பட்ட மரபணுக்களை மற்றொரு உயிரினத்திலே திணிக்கின்ற திணிக்கப்படுகிறது. திணிக்கப்பட்ட உணவை உண்ணுகின்ற எலி செத்துப்போகிறது. இதை பல ஆய்வுகள் நமக்கு உணர்த்துகின்றன. எலியினுடைய குடலுக்குள்ளே மாற்றங்கள் ஏற்படுத்தப்படுகின்றன. அது எலியின் அகால மரணத்திற்கு வழிகொள்கிறது. பருத்தி செடியிலே இதுபோல பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் என்ற பீட்டி புகுத்தப்பட்டதால் அதை கையாண்டவர்களெல்லாம் உடல் அரிப்பால் தவிக்கிறார்கள். இதோ ஒரு கம்பெனி என்னுடைய அரிசியை தின்றால் வைட்டமின் ஏ கிடைக்கும் என்று சொல்கிறது. ஆனால் ஒரு நாளுடைய வைட்டமின் ஏ தேவையை நிறைவு செய்ய ஒரு ஆள் ஒன்பது கிலோ உணவை உண்ண முடியும், உண்ண வேண்டியிருக்கும். அது எப்படி சாத்தியம் என்பது மொழி பிதுங்குவதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். வைட்டமின் ஏக்கு அரிசி தான் உண்ண வேண்டும் என்ற அவசியமில்லை. பரங்கி பழத்தில் இருக்கிறது, பப்பாளி பழத்தில் இருக்கிறது, முருங்கைக்கீரையில் உள்ளது. முன்பெல்லாம் ஆட்டையும் ஆட்டையும் ஒட்டு சேர்த்தார்கள், மீனையும் மீனையும் ஒட்டு சேர்த்தார்கள். ஆனால் இன்றோ மீனிலிருந்து செடிக்கு மாற்றுகிறார்கள், சிலந்தியிலிருந்து ஆட்டுக்கு மாற்றுகிறார்கள். இப்படி பணத்தை வாரி இறப்பது கடலிலே பெருங்காயம் கரைப்பது போல. பூச்சிகளை கொல்வதற்காக இதுவரையிலும் விஷம் தெளித்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது விதைக்குள்ளேயே விஷத்தை பூத்தி விடுகிறார்கள். திரும்ப திரும்ப பூச்சிக்கொல்லிகள் தெளித்தாலும் பூச்சிகள் சாகவில்லை. பூச்சிக்கொல்லிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்தன. ஆனால் மனிதர்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். இதற்கு மாற்றாக மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள் பூச்சிகளை கட்டுப்படுத்துகின்றன என்று அவர்கள் சொல்லுகிறார்கள்.
ஆனால் தலவீரா, சில்வினோ தலவீரா ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பதினோரு வயதில் பதினோரு வயதில் சில்வினோ தலவீரா இறந்து போனான். காரணம், அந்த நஞ்சுகள் நஞ்சுகள் பூத்தப்பட்ட பருத்திகளுக்கு செடிகளுக்கு இடையிலே அவன் போய் வந்து கொண்டிருந்தான். இதோ இந்த கண்ணாடி சிறகி பூச்சிகளை பிடித்து உண்ணக்கூடிய ஒரு பூச்சி, மானார்க் பட்டர்ஃப்ளை, வண்ணத்து பூச்சி, உலகறிந்த ஒரு நன்மை செய்யும் பூச்சி. மகரந்த சேர்க்கைக்கு அது துணை போகிறது. இந்த நன்மை செய்யும் பூச்சிகளும் மடிந்து போகின்றன. வயல்களில் இந்த நெல்கள் சோதிக்கப்படுகின்றன. பழங்காலத்தில் வழக்கத்திலிருந்து வந்த பாரம்பரிய நெல் ரகங்கள் மறைந்து போகின்றன. பீட்டி பயிர்கள் மரபு பயிர்களை தொற்றி அளிக்கின்றன. ஒவ்வொரு முறையும் விவசாயி கம்பெனியினுடைய கடைக்கு போய் விதைகளை வாங்க வேண்டியிருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள் இவற்றை வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்கிவிட்டன. பாதிக்கப்பட்ட அரிசிகள் ஏற்றுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பயிர்களால் விதை கம்பெனிகள் தான் கோடி கோடியாக லாபம் சம்பாதிக்கின்றன. ஒவ்வொரு முறையும் விதைகளோடு களைக்கொல்லியையும் பூச்சிக்கொல்லிகளையும் விவசாயி சேர்த்து வாங்க வேண்டியிருக்கிறது. தான் சம்பாதிப்பதையெல்லாம் கம்பெனிக்கு கொட்டி அளக்கிறார். பூச்சிக்கொல்லிகளையும் ஒட்டு விதைகளையும் அவர்கள் சேர்த்தே விற்கிறார்கள். இந்தியாவில் பீட்டி பருத்தியை பயிர் செய்த மகாராஷ்டிர விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். மானாவாரியில் கம்பெனி சொன்னது போல அவைகள் விளையவில்லை.
அர்ஜென்டினாவில் சோயா மொச்சை பயிர் செய்த விவசாயிகள் கண்ணீர் வடிக்கிறார். அவருடைய சுதந்திரம் பறிபோகிறது. ஆசியாவில் மரபணு மாற்றப்பட்ட அரிசிக்கு நாம் எதிர்ப்பு தெரிவிப்போம். வேண்டாம் வேண்டாம், மரபணு மாற்றப்பட்ட அரிசி எங்களுக்கு வேண்டாம் என்று ஆசிய மக்கள் குரல் எழுப்புகிறார்கள். அவர்கள் நிறத்தால் வேறுபட்டிருக்கிறார்கள், ஆனால் மனத்தால் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு மிக புகழ்பெற்ற பாரம்பரியம் இருக்கிறது. பாரம்பரிய பயிர்கள் இருக்கின்றன, விதைகள் இருக்கின்றன, அவைகளை காக்கின்ற வழிமுறைகளும் எங்களுக்கு இருக்கிறது. எங்களுக்கு கம்பெனி லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக மரபணு மாற்றப்பட்ட பயிர்களை பயிர் செய்து எங்களையும் வரப்போகின்ற சந்ததியும் அழித்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்று அந்த மக்கள் ஒரே குரலில் குரல் எழுப்புகிறார்கள். நீங்கள் செய்யப்போவது என்ன? வணக்கம்.